ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாடா பிராண்டை சேர்ந்த ஆனந்த் அப்படிங்கிற இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடில் என்ன டெக்னிக்கல் யூனிட் இருக்குன்னு பார்க்கும்போது thiamethoxam twenty five percentage W G ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் கிரானியூல்ஸ் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. குருணை வடிவில் இருக்குது. இந்த இன்செக்டிசைடு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது பல்வேறு வகையான பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்னென்ன பூச்சிகள்லாம் இந்த மருந்து யூஸ் பண்ணுவாங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதேமாதிரி இமேஜ் வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும் பார்த்துங்க. ஸ்டெம்பருன்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்டெம்பரு தாக்குதல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தண்டு, அதாவது இளம் தண்டாக இருக்கக்கூடிய பச்சை தண்டை வந்து இதை அரித்து தின்னக்கூடும். அப்படி சாப்பிட்டுச்சுன்னா அந்த கொப்பு வந்து காற்றுல முறிஞ்சு விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொப்பில் வந்து திருப்பி பச்சை தன்மை கொடுக்காது, வேறு கொப்பு தழுத்தா மட்டும்தான் கொடுக்கும். அதேமாதிரி கால்மிஞ்சுன்னு சொல்லக்கூடிய பித்தப்பை பூச்சி யூஸ் பண்ணுவாங்க. இந்த பித்தப்பை பூச்சி தாக்குதல் வந்து நெற்பயிரில் இதோட தாக்குதல் வந்து அதிகமாகவே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி லீஃப் ஆப்பர்னு சொல்லக்கூடிய இலைய தத்து பூச்சிக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணலாம், நல்லாவே கேட்கும். அதேமாதிரி த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வால்பேன் தாக்குதலுக்கு வந்து இது யூஸ் பண்ணலாம். இந்த வால்பேன் தாக்குதல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா எந்த ஒரு பயிர்லையுமே இலைகள் வந்து ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய ஈல்டுங்கிறதும் ஒரு குவாலிட்டியாக இல்லாமல் தரமற்ற வகையில் இருக்கும். அதேமாதிரி ஏபிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சிக்கு இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பச்சை மிளகா பயிரெலாம் எடுத்துக்கிட்டோன்னா இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதெல்லாம் இந்த இலைகள் ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா பூக்களும் சரியாக வராது, பூக்கள் பூத்துச்சுனாலும் பிஞ்சுகள் பிடிக்காது. அதுக்கு இந்த மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேன்களுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த இலைப்பேன்களோட தாக்குதல் வந்து பூம்பருவங்களில் அதிகமாகவே தாக்கும். அந்த மாதிரி தாக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மகசூல் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காது. எதனால் அப்படின்னா இந்த இலைப்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயிரில் இருக்கக்கூடிய தாவரத்தோட சாரம் வந்து இலைப்பேன்கள் ரொம்ப அதிகப்படியாக உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ என்ன தான் மண்ணில் இருக்க நியூட்ரிஷன்ஸை வந்து தாவரம் அதிகப்படியாக அப்டேக் பண்ணாலும், தாவரம் உட்கொண்டாலும் இந்த இலைப்பேன்கள் வந்து அதை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தாவரத்துக்கு சரிவர போய் சேராது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தாவரத்தில் வந்து வளர்ச்சியும் கொன்றும், ப்ளஸ் அதுலேருந்து வரக்கூடிய மகசூலும் கொன்றும். மகசூல் வந்தாலும் அதோட குவாலிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொசு தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கு இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வெள்ளை கொசுலாம் எடுத்துக்கிட்டோம்னா வாழை பயிரில் அதிகமாகவே வெள்ளை கொசுவோட தாக்குதல் இருக்கும். அதேமாதிரி தென்னை பயிர்லேயுமே இருக்கும். வேறு காய்கறி பயிர்கள்னு சொல்லக்கூடிய இந்த வெண்டை பயிர்லேயும் இருக்கும், பாகற்காய் பயிர்லேயும் இருக்கும், அதேமாதிரி கத்திரிக்காய் பயிர்லேயும் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு வகையான பயிர்களில் வந்து இந்த வெள்ளை கொசுவோட தாக்குதல் இருக்கும். அதேமாதிரி இந்த பூ வகை பருவங்களான இந்த கிரேந்தி, மல்லிகை இந்த மாதிரி பயிர் வகைகள்லையுமே இந்த வெள்ளை கொசுவோட தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகப்படியாக இருக்கும். அந்த மாதிரி தாக்குதல் இருக்கக்கூடிய வகையில் நம்ம வந்து இந்த மருந்து யூஸ் பண்ணி வெள்ளை கொசுவை கண்ட்ரோல் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகப்படியாக இருந்துச்சுன்னா இந்த மருந்து வந்து ஒரு ரெண்டு டோஸ் கொடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லை ரொம்பவே கம்மியாக தான் பரவல் இருக்குது, பூச்சி பரவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாலே போதும், எல்லாமே அழிஞ்சிரும். இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் த்ரீ கிராம்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம் வரை நம்ம கலந்துக்கலாம். பாயிண்ட் த்ரீ கிராம் வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளோட பரவல் வந்து ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் கீழே இருக்கும்போது, அதாவது ஒரு முப்பது சதவீதமோ நாற்பது சதவீதமோ இருக்கும்போது பாயிண்ட் த்ரீ கிராம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும்.
அப்படி இல்லை ரொம்பவே அதிகமாக பரவி இருக்குது, ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் அளவு பரவி இருக்குது அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் கிராம் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. எதனால் அப்படின்னா நம்ம டோஸ் வந்து கொஞ்சம் இது வந்து பாயிண்ட் த்ரீக்கும் பாயிண்ட் ஃபைவ்க்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஆனால் இந்த பாயிண்ட் ஃபைவ் யூஸ் பண்ணும்போது ஒன்ஸ் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ண உடனே பூச்சிகளெல்லாம் அழிஞ்சிரும். அதேமாதிரி இந்த பூச்சி பரவல் வந்து நூறு சதவீதம் அந்த மாதிரி இருக்குன்னா முடிஞ்ச அளவு ரெண்டு டோஸ் கொடுக்குறதுக்கு பாருங்கள். ஒரு டோஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் கழித்து இன்னொரு டோஸ் கொடுக்குறதுக்கு பாருங்கள். அதை நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சியாக இருந்தாலும் சரி, வெள்ளை கொசுவாக இருந்தாலும் சரி, இலைப்பேனாக இருந்தாலும் சரி, வால்பேனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருந்தனாலுமே நீங்கள் வந்து ரெண்டு டோஸ் அதிகபட்சமான பரவல் இருந்துச்சுன்னா, ஹை இன்ஃபெஸ்டேஷன் இருந்துச்சுன்னா மட்டும் ரெண்டு டோஸ் கொடுத்தா போதும். அப்படி இல்லைன்னா ஒரு டோஸ் கொடுத்தாலே போதும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து வேறு எந்தெந்த பிராண்ட்லலாம் என்னென்ன நேமில் இருக்குது அப்படிங்கிறத இமேஜை ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த எல்லா மருந்துலையுமே இதே thiamethoxam twenty five percentage W G ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஸோ எந்த பிராண்டில் வாங்கினாலும் இதே டெக்னிக்கல் என்னென்னு பார்த்து வாங்கிங்க. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி, பிஜிஆர்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் கூடயும் சரி, எல்லாத்து கூடயுமே சேர்த்து பயன்படுத்தலாம். எந்த ஒரு பாதிப்பும் பயிர்களுக்கு ஏற்படாது. அதேமாதிரி எந்தெந்த பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது பூ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், தானிய வகை பயிராக இருக்கட்டும், எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், எல்லா வகையான பயிர்களுக்குமே ஆல் கிராப்ஸுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு வந்து இது நல்லாவே கேட்கும், கண்ட்ரோலும் நல்லாவே கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ வந்து முந்நூறுரூவாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதே நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் கம்மியாக தேவை இருக்குது, ஒரு அரை ஏக்கருக்கும் இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நூறு கிராம்ங்கிறது ஒரு தடவை யூஸ் பண்ணுறதுக்கு போதும். அப்படி இல்லை வந்து அரை ஏக்கருக்கு மேலே இடம் இருக்குது அப்படின்னா கால் கிலோ அப்படிங்கிறது வந்து வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நூறு கிராம் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகுது. அப்படி இல்லை ரொம்பவே ரெண்டு மூணு ஏக்கர் பயிர் வச்சுருக்கேன், அந்த மாதிரி எந்த ஒரு பயிரும் நம்ம வந்து பயிர் செஞ்சுருக்கோம், இப்போ கத்திரியோ வெண்டையோ அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அரை கிலோ அப்படிங்கிற அளவில் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அரை கிலோவோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஐநூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ முந்நூறுரூவா கால் கிலோன்னு பார்க்கும்போது அரை கிலோ வந்து ஐநூற்றி அறுபது ரூபான்னு பார்த்தா நாற்பது ரூபா லெஸ் ஆகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பேக்கேஜ் பார்த்து வாங்கிங்க. ஏன்னா அதிகமான தேவைகள் இருக்கவங்க வந்து அரை கிலோவோ கால் கிலோவோ வாங்கி பயன்படுத்துகிற மூலிமா பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் மிச்சம் முடிக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அளவில் யூஸ் பண்ணாலே போதும். கம்மியான பரவல் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் அதிகமான பரவல் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவாக மட்டும்தான் கொடுக்கணும், அதாவது இலைவழி தெளிப்பாக மட்டும்தான் கொடுக்கணும். மண்ணில் வந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணக்கூடாது, மண்ணில் கரைச்சி ஊற்றக்கூடாது. அதேமாதிரி நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா மினிமம் டோசேஜாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்திருக்கோம், மேக்ஸிமம் டோசேஜாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்திருக்கோம். இப்போது பூச்சி பரவல் வந்து கம்மியாக இருக்கவங்க வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட தாக்கம் வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வரை இருக்கும், அதாவது மூணு வாரம் வரை கம்மியாக ஒரு முப்பது சதவீதம் அந்த மாதிரி பரவல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு, நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து தாவரத்தில் மு இருபத்தி ஓரு நாட்கள் வரை இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை பற்றி இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் வந்து நம்ம சொல்லாம விட்டோம். என்னங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். இது வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க வேண்டியது. ஒன்று வந்து இந்த மருந்தோட செயல்பாடு. இந்த மருந்து எப்படி செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடுன்னு சொல்லக்கூடிய ஊடுருவி வேலை செய்யக்கூடிய பூச்சிக்கொல்லி தான். அப்படின்னா இந்த பூச்சிகளுக்கு வந்து இந்த மருந்து மேலே பட்டால் மட்டும் சாகிறது இல்லாமல் படலைனாலும் தாவரத்தோட சாறில் இந்த மருந்து கலக்கிறது மூலிமா அந்த சாறை பூச்சிகள் உட்கொள்ளும் போதும் இறந்துடும். அதே மாதிரி இன்னொன்று வந்து இந்த மருந்து வந்து எப்படி பூச்சிகளை அழிக்கும் அப்படிங்கிறது தான். எப்படி அழிக்கும்னா நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்த ஒரு சில மருந்துகள் மாதிரியே இந்த மருந்து யூஸ் பண்ணும்போதும் பூச்சிகளோட மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறது மூலிமா பூச்சிகளுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு ஒரு சில தசைகளை அசைக்க முடியாமல் போகிறதுனால தாவரத்தில் ஒரே இடத்துல இருந்து சாறு உறிஞ்ச முடியாமல் உண்ண முடியாமல் அப்படியே செத்துரும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். விவசாய நண்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.